இந்த இருபத்தி ஓராவது நாள் உபவாசத்தின் கடைசி நாள் என்ன, எதை குறித்து பார்க்க போனோம்னா, இந்த யேசபேலின் ஆவியை அழிக்கும்படி கர்த்தர் மூன்று விதமான அபிஷேகத்தை கர்த்தர் வைக்கிறார். இந்த மூன்று விதமான அபிஷேகத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். எலியா சாக வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்வதற்காக சூரச்செடியில் படுத்திருக்கும் போது தேவதூதன் தட்டி எழுப்பி சொல்கிறார், நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்று சொல்லி ஒரு போஜனத்தை சாப்பிட்டு நாற்பது நாட்கள் வனாந்திரத்தில் போய் மலைக்குள்ளாக போய் இருந்த தேவ பிரசன்னத்தை பார்த்து தேவ மகிமையை பார்த்து அவன் சொல்லுகிறான், நான் மற்றவர்களைப் போல நீதிமான் இல்லை, நான் எவ்வளவோ நான் வைராக்கியம் வைத்திருந்தேன் என்று சொல்லி என்னமோ சொன்னார். அப்ப ஆண்டவர் சொல்றார், நீ போய் மூன்று பேர் அபி-, அபிஷேகம் பண்ணு என்று சொல்லி எலியாவை கர்த்தர் அனுப்பி விடுகிறார். முதல் ஒரு மனிதன் அபிஷேகம் பண்ணுகிறார். அவரை எதற்கென்று அபிஷேகம் பண்றாருன்னா, சீரியர்களுக்காக ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறார் அசகேலை. இரண்டாவது காரியம் எதற்கு அவரை அபிஷ-, அபிஷேகம் பண்ணுகிறார் என்று சொன்னால், யெகூவை இஸ்ரவேலின் மேல அபிஷேகம் பண்றார். மூணாவது தன் ஸ்தானத்தின் தீர்க்கதரிசியாக எலிசாவை அபிஷேகம் பண்ணுகிறார். நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ப-, ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பத்தொன்பதாவது அதிகாரத்துல இந்த அபிஷேகத்தை கர்த்தர் செய்கிறார். இருபத்தி ஓராவது அதிகாரத்துல தோட்டத்தை கெடுத்து அபகரித்து வைத்திருக்கிறதான ஆகாப்பு இருக்கிறான். அந்த ஆகாப்பு இந்த காரியத்தை செய்யவில்லை. மாறாக யார் செய்கிறார் என்றால் யேசபேல் இந்த காரியத்தை செய்கிறார். அவனை கொலை செய்து அதை எடுத்த போது எலியாவுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டானது. ஆனா பத்தொன்பதாவது அதிகாரத்தில் இவர் ஒரு மூன்று பேரையும் கர்த்தர் அபிஷேகித்தார். அதற்கு அப்புறம் நடக்குது, அந்த நாபோத்தை கொலை செய்தார்கள், அவனுடைய ரத்தம் இந்த பூமியில சிந்தப்பட்டது, கல்லெறிந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ சொல்றார், இவனுக்கு எப்படி செய்யப்பட்டதோ அதே போல யேசபேலுக்கு நடக்கும் என்று சொல்லி முன்னமே கர்த்தர் அபிஷேகிக்கிறார். நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். கோலியாத்திற்கு முன்னாடி போய் தாவீது நிற்பதற்கு முன்பாக தாவீதுக்கு ஒரு அபிஷேகம் இருந்தது. அந்த தாவீதுக்கு பதினாறாவது அதிகாரத்தில் அபிஷேகம், பதினேழாவது அதிகாரத்தில் காரியத்தை கர்த்தர் நடப்பிக்கிறார். ரெண்டு ராஜாக்கள் நீங்க வரும்போது கர்த்தர் ஒவ்வொருவரையா அபிஷேகிக்கிறார், வரங்களினால் கர்த்தர் நிரப்புகிறார். யெகூவை ஒன்பதாவது அதிகாரம் ரெண்டு ராஜாக்கள்ல கர்த்தர் அபிஷேகித்து அவன் அனுப்புகிறார். எதற்கு? யேசபேலினுடைய தந்திரங்களை அழிக்கும்படியாக. இன்னைக்கு கர்த்தர் சபைகளில மூன்று விதமான அபிஷேகத்தை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஒன்று, இன்னைக்கு வெளியே இருந்து நம்மை யாரும் மேற்கொள்ளக்கூடாது, அதற்காக ஒரு அபிஷேகம். இன்னொன்று, சபைக்குள்ளிருந்து காரியங்கள் வாய்க்கக்கூடாது. சிலர் சபையிலிருந்து எழும்பி ஊழியர்களுக்கு விரோதமாக, தீர்க்கதரிசிகளுக்கு விரோதமாக எழும்புகிறவர்களை முறியடிக்கும்படியாக சபைக்குள்ளாகவே சிலரை கர்த்தர் அபிஷேகம் பண்ணுகிறார். மூன்றாவது, தீர்க்கதரிசியாக கர்த்தர் சிலர் அபிஷேகம் பண்ணுகிறார். இந்த மூன்று விதமான அபிஷேகங்களும் எதற்கு ஆண்டவர் செய்கிறார்னா, யேசபேலினுடைய ஆதிக்கங்கள் சபையில மேற்கொள்ளாமல் இருக்கும்படியாக அபிஷேகம் பண்ணுகிறார். இது புதிய ஏற்பாட்டிலும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நாட்களிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு நான் இன்னைக்கு பேசிக் கொண்டிருக்கிற இந்த வேளையிலும் இந்த ஆவி அதிகமாக அது செயல்படுகிறதை நீங்களும் நானும் மறந்துடக்கூடாது. அப்ப யேசபேலினுடைய ஆவியை அழிப்பதற்கு கர்த்தர் மூன்று விதமான அபிஷேகத்தை வைத்து அது சபையிலிருந்து செயல்பட வைத்து அந்த அழிக்கும் போதே சபை வளர்ச்சி அடையும். தேவ தோட்டத்துக்கு விரோதமாய் செயல்படுகிற யேசபேலினுடைய தந்திரங்கள், தேவ சபைக்கு விரோதமாய் செயல்படுகிற யேசபேலினுடைய ஆதிக்கங்களை முற்றிலுமாய் அழிக்கும்படியாய் சில திராட்சை தோட்டங்களை பறித்து வைத்து, சில தேவ மனிதர்களை பறித்து வைத்து பிடித்து வைத்திருக்கிற சில யேசபேலின் ஆவிகளை துரத்துவதற்கும் அழிப்பதற்கும் தேவனுடைய அபிஷேகம் நிச்சயமாய் உங்களுக்கும் எனக்கு வேண்டும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. யேசபேலினுடைய ஆதிக்கங்கள் சபையில எழும்பும் என்று சொன்னால் சபை சின்னாபின்னமாய் மாறிவிடும், சபை உடைக்கப்படும், சபையில் இருக்கிற ஆத்துமாக்கள் சிதறடிக்கப்படுவார்கள். அதை அழிக்கும் போது சபை தானாய் வளருவதை நம்மால் காண முடியும். சபை வளர்ச்சிக்காக முயற்சி எடுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை கர்த்தர் நம்மை கொண்டு செய்வார். யேசபேலினுடைய தந்திரங்களை நிச்சயமாய் அழிப்பதற்கு தேவன் உதவி செய்வார். கர்த்தர் நம்மை, நம்ம குடும்பத்தையும், நம்ம ஊழியங்களையும் கனி உள்ளதாய் கர்த்தர் மாற்றுவார். இணைந்து தோட்டத்தை சுத்திகரிப்போம். மிகுந்த கனிகளை கர்த்தர்க்காய் கொடுப்போம். கர்த்தர் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பார். தேவனுக்காக எழும்பி பிரகாசிங்க. கனி உள்ள ஒரு வாழ்க்கையை வாழுங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். God bless you. Amen.